அடுத்ததாக என்ன திருப்பிக் கொள்ளுங்க, 1 சாமுவேல் 13:4 வாசிக்கிறோம். இந்த வசனத்தினுடைய குறிப்பான ஒரு பகுதி நடுவிலிருந்து எடுத்து வாசிக்கிறேன். ஆவிக்குரிய ஐக்கியத்திலே ஒரு அருவருப்பு இருக்கணும். இதெல்லாம் தான் ஆவிக்குரிய ஐக்கியத்திலே வருகிற அருவருப்பு. இந்த இடத்துல தானியம் இருந்த பெலிஸ்தரை சவுல் முறியடித்தான் என்றும், இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு அருவருப்பானவர்கள் என்றும் இஸ்ரவேல் கேள்விப்பட்ட பொழுது ஜனங்கள் சவுலுக்கு பின் செல்லும்படி கில்காலுக்கு வரவழைக்கப்பட்டார்கள். 1 சாமுவேல் 13:4 சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு அருவருப்பானவர்கள். பெலிஸ்தர்கள் யார்? இவர்கள் வம்சாவளியை குறித்து சொல்ல கொண்டு சுபாவ கிளைகள் சபையில் இன்னைக்கு இருக்கிறது. ஆவிக்குரிய ஜீவியத்தில் இப்படிப்பட்ட ஜனங்க இருக்கிறாங்க. என்ன இஸ்ரவேலருக்குடைய காரியம்? எபிரேயர், இஸ்ரவேலர், இவங்கெல்லாம் வந்து இஸ்ரவேல் யாக்கோபினுடைய நாமத்தில் பேர் இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுது. அதுலேருந்து யாக்கோபின் சந்ததியார் தான் இஸ்ரவேலராக வருகிறாங்க. முதல்ல எபிரேயர்களாக இருக்கிறாங்க. என்ன இப்போ இஸ்ரவேலர் வேறு, பெலிஸ்தர் வேறு. ஆனால் பெலிஸ்தருடைய சுபாவ கிளை சபைக்குள் இருக்கிறது. ஏன் அது ஏன் இருக்கிறது? என்ன செய்கிறாங்க? பெலிஸ்த ஸ்திரீ பேர் தெரியாது, சிம்சோனுடைய பெண் ஜாதி. தாய் வீட்டை விட்டு புறப்படுகிற அனுபவமே இல்லை. சிலதெல்லாம் அந்த தாய் வீட்டினுடைய போதையில் ஊறி இருக்கும். எத்தனை வருஷம் ஊழியம் செய்யும், எத்தனை வருஷம் வேணால் அது கர்த்தருக்குள்ளே இருக்கிறதா சொல்லுவாங்களே தவிர முதல்ல அடிப்படை காரியம் தெரியாது. சங்கீதம் 45:10 சொல்லப்படுகிறது, குமார்த்தியே கேள், உன் தாய் தகப்பனை மற, அப்பொழுது ஒரு ராஜா உன் அழகில பிரியப்படுவார் என்று வேதம் சொல்லுகிறது. இது இந்த போதை இருக்கும் சில பேருக்கு. ஆதாயத்துக்காகவும் போவாங்க, அன்பில் அடிமைப்பட்டும் போவாங்க. அதில் ஒரு அனுகூலத்தை புருஷனுக்கு உண்டாக்குறேன்னு போய் கடைசியில் என்ன நடக்குது? வேதம் சொல்லுகிறது, தாய் விட்டு விட்டு பிரிந்து வர வேண்டும், குமாரன் தகப்பனை விட்டு விட்டு விலகாது இருக்க வேண்டும், எதிர்மறை என்று செயல்பட்டு கொண்டிருக்கும். இது அத்தனையும் சபைக்குள் இருக்கும். சபை இதை குறித்து சொன்னால் அது விசுவாசி போயிட்டான்னா அப்புறம் என்ன வருது? தெரியாதுன்னு இல்லை, தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க. இந்த டாபிக்லாம் டச் பண்ணக்கூடாது, சென்சிட்டிவ், இதுக்கெல்லாம் பர்மிஷன் வாங்கி பேசணும். அந்த மாதிரி சபைகள்லாம் இருக்குது. தேவன் பேசுகிறதுக்கெல்லாம் கேட்கறதுக்கு மனுஷனுக்கு நேரம் இல்லை, விருப்பமும் இல்லை. நோய் நொடிக்கே வந்தாலும் விடுதலை பெற்றுவிட்டு மறுபடியும் அந்த மாதிரி ஒரு கல்லறை, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைக்கு தான் போவாங்க தவிர ஆவியோடு உண்மையோடும் தொழுது கொள்கிற சபையில் இருக்கிறதுக்கு மனம் பொருந்தாது. அல்லது திருமணத்தில் போய் எஸ்கேப் ஆகிடுவாங்க. திருமண நேரத்தில் எங்கள் பெண் படித்திருக்கிறா, படித்த மாப்பிள்ளை அங்கே தான் இருக்கிறது, என் மகன் படித்திருக்கிறான், அங்கே தான் நிறைய டௌரி கிடைக்குது, அங்கே தான் எல்லாம் நடக்குதுன்னு. இஸ்ரவேலர் எப்படி இருக்கிறாங்க? தாய் வீட்டை விட்டு புறப்பட்டு வந்தவளாக ரெபேக்காள் காணப்படுகிறான். என்ன நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த இடத்துல சிம்சோன் உடைய மனைவி வந்ததாக சரித்திரமே இல்லை. தாய் வீட்டோடு அவ ஒன்றிட்டா. தாய் வீட்டு ஜனங்களுக்காக பேசுகிறா, பொருளாதாரத்தில் அவர்களுக்காக நிற்கிறா, குடும்பத்தை பணயம் வைக்கிறா, குடும்ப வாழ்க்கையை.